நாற்பத்தி ஒரு பேர் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க சொல்றீங்களா?
நீங்கள் பேசுவீங்களா அப்படி? நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் பேசுவீங்க.
அவங்க ரிலேஷன் என்ன தெரியுமா சொல்றாங்க?
நீங்கள் பேசுகிற ஒரு சாதாரண நாற்பத்தி மூணு பேரை பார்க்க முடியல உங்களால், பார்க்க முடியல.
எங்க காலில் விழுந்தாரு அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா? நீங்க விஜய் அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க. ஐயோ டிஎம்கே இருந்தாங்க, எல்லாருனாலுமே பெண்களுக்கு என்னென்ன இதுவா இருக்கு, ஃப்ரீடமாவே இல்லையா? அஞ்சு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை இன்னும் ரேப் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. சரிங்களா? எங்க அண்ணன் தான் எங்களுக்கு சேஃப்டி கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு.
அண்ணா இருந்தாலும் தம்பி தான் கொண்டு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்களே, ஒரு ஒரு மனுஷன் போய் பார்த்தாங்களா யாராவது? இவங்க
சொல்லியிருக்காரு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க சொல்றேன், யார் வர சொன்னா? அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், இந்த மாதிரி கர்ப்பமான பொண்ணுங்க யாருமே நீங்க வராதீங்கன்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மீறி அவங்க வந்து இது ஒரு இன்சிடென்ட் தானா?
உயிருக்கு பயந்துக்கிட்டு வரக்கூடாதுங்க, உயிரை பயக்கூட.
அப்படிலாம் இல்லையே.
உங்கள் கட்சியிலேருந்து போய் சே அங்கே போய் சேர்றாங்களா? அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? பத பதவி கொடுக்க மாட்டீங்களா, இல்லை வந்து தகுதி இல்லையா?
ஆ நல்ல கேள்வி. அப்படி விஷயம், இவங்க வந்து ரசிகர், ரசிகருக்காண்டி அவங்க வந்து ஓகேங்கன்றாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்களே, ஒரு ஒரு மனுஷன் போய் பார்த்தாங்களா யாராவது? இவங்க இவங்க சொல்லுங்கள். நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க, வெறும் குழந்தை இறந்துருச்சு. ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாங்களா? யாராவது போய் கேட்டாங்களா? என்னென்னு பார்த்தாங்களா?
வெளியில வந்தாதான் அவங்களை அடிச்சிருவாங்க.
கா ஏன் அடிச்சு அப்படியே மக்கள் அப்படி தான் உயிருக்கு பயந்துக்கிட்டு வரக்கூடாதுங்க, உயிரை பயக்கூட பய பயப்படக்கூடாது.
அப்படிலாம் இல்லையே. வந்தாரு, போனாரு, அவர் பார்த்து போனாரு, எல்லாரும் காலையும் போய் விழுந்தாரு.
ரெண்டாவது கேளுங்க, நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, இருக்கிற ஒரு சரிங்க, நாற்பத்தி ஒரு பேர் இறந்தா கொண்டாங்க, போய் என்ன ஏதுன்னு கேட்கல, மக்களை போய் பார்க்கல, சந்திக்க சந்தி சந்திக்கலை, பார்க்கல, போய் பார்க்கல.
நாற்பது நாற்பது பேர் இருந்தவங்களாம் போய் விழுந்தாங்க. உங்களுக்கு எப்படின்னா தெரியும் அவர் கேட்கல?
ம்
இப்படியாப்பட்டவர் எப்படிங்க சொல்கிறீங்க ஆட்சிக்கு வரேன்னு சொல்கிறீங்க? நீங்கள் எப்படி கேட்க முடியும் உங்களை?
ஓகே.
என்ன கொள்கை இருக்குது உங்கள்கிட்ட? இலவச பைக்கு கொடுக்குறீங்க, இலவச வீடு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஏன் இலவசம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு இலவசம் வேணாம், மக்களை உழைக்கணும், தன் உழைப்பு கொடுக்கணுங்கிறீங்களே, ஏன் அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? அதை மாமா சோம்பேறி ஒரு சோம்பேறி ஆக்குறேங்கிறீங்க.
சரி, ஏன்னா அவர் வரக்கூடாது?
இத்தனை வருஷமா இருக்க அஹ், இவங்க என்ன பண்ணாங்க?
யார் என்ன? அதாவது நான் வந்து எந்த ஆட்சி எந்த கொள்கையை நான் சொல்லலை.
ஆ
இவங்ககிட்ட என்ன குறை இல்லை? என்னங்க உங்களுக்கு உங்களுக்கு இது இவரை விட இவரை விட சிறந்த ஆட்சி உங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அவ்வளோ பட்ஜெட்டு, மத்திய கவர்மெண்ட்டு எந்த ஒரு சலுகையும் இல்லை, எந்த அவரும் இல்லை.
ம்
இவர் இந்த ஸ்டா தளபதி ஸ்டாலின் சார் செய்கிறாப்புல என்ன உங்களுக்கு என்ன இவங்க ஆட்சியில் என்ன குறைன்னு கண்டுபிடியாது. இவர் வந்து இவர் என்ன செய்ய போகிறாரு, அதான் பெரிய விஷயம் உங்களுக்கு. ஏன் கேட்குறேன்னா, இருங்க ஒரு நிமிஷம்.
அது
படிப்புக்கு அவ்வளோ கல் குழந்தை பெற்றா அவங்க அவங்களுக்கு குழந்தை படித்த படிப்பு உங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ சலுகை அவ்வளோ இருக்குது. நான் இவர் அவருடைய கட்சிக்காரன்னு சொல்லலை, இவரை விட இன்னத்தை செய்வாருன்னா எப்படி செய்வார், என்ன செய்வார்?
உங்கள் கட்சியில் அதானே இப்போ டிஎம்கே கட்சியில் பார்த்தீங்கன்னா அஹ், பெரிய ஆள் யாருமே இல்லையா? எடுத்தோன்னு ஒய்சிஎம் கொடுக்குறீங்க, எம்எல்ஏ வந்து கொடுக்குறீங்க, எம்எல்ஏ வந்து தேர்தல் அமைச்சர் போகுது, அமைச்சர்லேருந்து இப்போ டெப்டி சிஎம் கொடுத்துருக்காங்க. ஏன் மற்றவங்க யாருக்கும் அந்த பவர் இல்லையா? இல்லை மற்றவங்க யாருக்கும் கொடுக்க கொடுக்கூடாதா?
இப்போ எதுக்கு எதுக்கு சொல்கிறீங்க?
உதயநிதினு ஒருத்தர் இருக்கிறார்ல, ஃபஸ்ட்டு வந்து கழக செயலாளர் நீங்கள், அப்புறம் டெப்டி சி இப்போ வந்து எம்எல்ஏ கொடுத்தீங்க, இப்போ பார்த்தா டெப்டி சிஎம்.
ஆமாம்,
மற்றவங்க யாருக்கும் அந்த பத பதவி கொடுக்க மாட்டீங்களா, இல்லை வந்து தகுதி இல்லையா?
ஆ நல்ல கேள்வி. பாமகவில் இருக்கீல்ல, பாமகவில் ராமதாஸுக்கு அப்புறம் யார் அந்த கட்சியில் யாரும் இல்லையா?
ம்
வைகோ கட்சியில் அவங்களுக்கு அப்புறம் யாரும் இல்லையா? சொல்லுங்கள். வைகோ கட்சியில் இல்லைங்க.
நான் டிஎம்கே பற்றி கேட்குறேன்.
இல்லை இல்லை அதை சொல்லுங்கள், வைகோ கட்சியில் யாரும் இல்லையா? எல்லாம் அவங்கவுங்க அப்படி தாங்க, அது அது அப்படி தாங்க அது. இப்போ நீங்கள் இருக்கிற உங்கள் நீங்கள் நீங்கள் இருக்கிறீங்க ஒரு அவசியம் இருக்கிறீங்க, உங்கள் போச்சுங்க யாருக்கு கொடுப்பீங்க நீங்கள்?
ம்
பாதுகா கட்சியை பாதுகாக்கணும் யாருக்கு கொடுப்பீங்க? யாரும் நம்பி கொடுக்க முடியலையே, அதனால அவர் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கட்சியை பாதுகாப்பாங்க, பார்த்துக்கிறாங்க, நம்ம கட்சி இருப்பாங்கன்னு பார்க்க கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
இப்போ உங்கள் கட்சியிலேருந்து போய் சே அங்கே போய் சேர்றாங்களா? அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எந்த
செங்கோட்டையன் இப்போ போயிருக்காரு, நாஞ்சில் சம்பத்து போயிருக்காரு, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது
அவருக்கு பேச முடியல.
இது இதில் பேசி பேசுறதுக்கா? அது போய்க்கிறாங்கன்றாங்க, அதை பற்றி தெரியல நமக்கு, சொல்ல முடியல.
ஏன் உங்கள் கட்சியில போகணும்? உங்கள் கட்சி நல்ல கட்சியாச்சே, ஏன் போகணும்?
எது இது அண்ணாதிமுகலன்னு சொல்றீங்களா? அண்ணாதிமுகவில் போயிட்டேன்னு சொல்றீங்களா?
இவங்க நாஞ்சில் சம்பத்து உங்களோட உங்களோட பேச்சாளர் தானே அவர்.
நாஞ்சி சம்ப நாஞ்சி சம்பத் திமுகலேருந்து போய்க்கிறாரா?
ஆ, திமுகலேருந்து டிவை சேர்ந்தாரு.
அப்படியே அப்படியே தெரியல எனக்கு, தெரியல எனக்கு.
யானா தெரியாமே யானா சொல்லுங்க. ம் ம் சொல்லுங்க.
அவங்க தான் இங்கே வாங்க, நீங்கள் வாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்மா, ஏன் வரக்கூடாதுன்னு ஒரு சொல்கிறேன்.
இருங்க. சரி, டி நீங்க சொல்றீங்க you DMK இருந்தாங்க, எல்லாருனாலுமே பெண்களுக்கு என்னென்ன இதுவா இருக்கு? ஃப்ரீடமாவே இல்லையா? அஞ்சு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை இன்னும் ரேப் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. எவன் தடுக்கிறான்? எவனும் தடுக்கலையே.
மா இங்கே பாருமா, இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சூரிய அதே இப்போ இந்த பக்கத்து மாநிலத்தை ஒரு நடந்து போக முடியாது தெரியுமா உங்களுக்கு?
சரி, ஒரு வாட்டியாவது ஏன்
தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலத்தில் நடந்து பாருங்க, நடந்து பார்க்க முடியாது, போக முடியாது நீங்கள்.
அப்படிலாம் இல்லையே அண்ணா. ஒரு பொண்ணுனா சரிங்களா, துபாயில நம்ம இந்தியன் பொண்ணு ஃப்ரீடமா தான் நடந்து போயிருக்கு. இங்க தான் நடந்து போக முடியல.
ஏங்க முதல்ல இங்கே பேசுங்க, அப்புறம் துபாய் பேச.
இங்க தான் நான் சொல்றேன், இங்க நடக்கவே முடியல.
ஏங்க துபாயில் துபாயில் ஏதாவது தவறு பண்ணிட்டா என்ன நடத்துமா, என்ன பண்ணுவா, கட் பண்ணிடுவான்.
யார் சொன்னா? நீங்க பத்து மணிக்கு மேல பத்து மணிக்கு மேல ஆமா, அதுதான் இங்க கொண்டு வாங்கன்ற.
ஆ இங்கே செய்ய முடியுமா? இங்கே செய்ய முடியுமா?
சரி, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க டிஎம்கே சொல்றீங்களா ஏடிஎம்கே ஏதோ பேசுறீங்களா, நீங்க அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர சொல்லுங்க, சரிங்களா?
அதை சொல்லுங்க, நீங்கள் பேசுங்க. ஏங்க
எங்க அண்ணன் தான் எங்களுக்கு சேஃப்டி கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு,
அண்ணா இருந்தாலும் தமிழுக்காக கொண்டு வர முடியாது. இது வந்து மேலே தான் எங்கே தெரியுமா, மத்திய கவர்மெண்ட் இது, மத்திய கவர்மெண்ட்டுங்க இது.
கண்டிப்பா கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே என்ன தெரியுமா, எங்க அண்ணன் என்ன தெரியுமா, பெண்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் முன்னுரிமையே கொடுப்பாரு. அது எல்லாத்துலயுமே நீ எல்லா பேட்டிலுமே சொல்லியிருக்காரு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க சொல்றேன், யார் வர சொன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், இந்த மாதிரி கர்ப்பமான பொண்ணுங்க யாருமே நீங்க வராதீங்கன்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மீறி அவங்க வந்து இது ஒரு இன்சிடென்ட் தானா புரியல.
சரிங்க, ஏன் போய் அவரை பார்க்கல? ஏன் போய்
அவர் போய் பார்த்தாரு லேட்டா. இப்போ உடனே போனா நீங்க என்ன சொல்வீங்க? இவன் இவர் ஆக்ஷன் பண்றதுக்காக போறாரு.
சரி இப்போ போய் இப்போ லேட்டாக பார்க்க வேண்டியதானே?
பார்த்துருக்காங்க, நியூ நியூஸே பார்க்கலையா?
ஏங்க இவங்க போய் வந்து போய் அவங்க வீட்டில் பார்த்தாங்க, பனையூரில் போய் பார்த்தாங்க.
அப்படிலாம் இல்லையே சார். ஒரு தனியா ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால்ல எல்லாரும் காலையும் போய் விழுந்தாரு விஜய் அண்ணா. உங்களுக்கு என்ன தெரியும்?
சரிங்க, உங்கள் சொந்த சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க இன்னைக்கு கான்ஃபரன்ஸ் காலில் ஃபோன் பண்ணி பேச முடியுமா?
ம்
நீங்கள் சொல்லி பேசுவீங்க இல்லைங்க?
கான்ஃபரன்ஸ் ஹால் இல்ல, கான்ஃபரன்ஸ் ஹாலு.
உங்கள் சொ ஆ அதுதான் கேட்குறேன். நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க சொந்தக்காரவங்க ஒருத்தன் ஒருத்தன் ஏதோ ஒரு ஆயிடுச்சு, நீங்கள் பேசுவீங்களா அப்படி?
அவங்க நாற்பத்தி ஒரு பேர், ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க சொல்றீங்களா?
ஆ நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் பேசுறீங்க.
அவங்க ரிலேஷன் என்ன தெரியுமா சொல்றாங்க?
நீங்கள் பேர் ஒரு சாதாரண நாற்பத்தி மூணு பேரை பார்க்க முடியல, உங்களால் பார்க்க முடியல.
எங்க காலில் விழுந்தாரு அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா? நீங்க விஜய் அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க, புரியுதுங்களா?
போங்க, விஜய் அண்ணா வந்து ஜெயிச்சாரு.
அதெல்லாம் இல்ல நீ ஆமா, எங்க அண்ணா தான் அவரு. கண்டிப்பா நாங்க இன்னும் நீங்க சொல்றீங்களே, நீங்களா பேசுறீங்களே, இதுக்காகவே கண்டிப்பா நாங்க அவரை தலைவரை ஆக்குவோம், கண்டிப்பா, இது நிச்சயம்.
என்ன ஒரு அனுபவம் இருக்கு.
நீங்க வந்து.